அனைவருக்கும் வணக்கம். அதாவது கனவுகள் நிறைய வருது சார். கெட்ட கெட்ட கனவுகளா வருது. என்ன பண்றதுன்னே புரியல. அந்த கனவுனாலே தூக்கம் வந்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தூங்கும்போது. கெட்ட கெட்ட கனவுகளா வருது, என்ன பண்றது? இதை வந்து சரி பண்றதுக்கு என்னதான் வழி அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, ரொம்ப பீஸ்ஃபுல்லா நீங்க பண்ணிடலாம். அதாவது படிகார கல்லு தெரியுங்களா? இப்ப கடைகள்ல, சலூன் கடைகள்ல கூட பாத்தீங்கன்னா சேவிங் பண்ண உடனே இங்க வந்து தேய்ப்பாங்க கன்னத்துல வச்சு. ஸோ அந்த படிகார கல்லை வாங்கி கிடைக்கும், ஆன்லைன்ல கிடைக்குது. படிகார கல் வந்து வாங்கி நீங்க தூங்கும் போது இரவுல எப்ப தூங்குனாலும் சரி, தலையணைக்கு அடியில வச்சுக்கிட்டு நீங்க தூங்குங்க. ரைட்டுங்களா? கொஞ்ச நாள்லயே இந்த கனவு தொந்தரவுல இருந்து ரொம்ப தீர்க்கமா வெளி வந்துருவீங்க. நல்லா இருக்கும், நல்லா தூக்கமும் நல்லா இருக்கும். கனவுகளே அதிகம் வராது. நீங்க செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு சொல்ல மறந்துடாதீங்க. நன்றி.